இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. தொடர்ச்சியாக இன்றைய நாளில் என்ன விடயப்பரப்பை கதைக்க போறோம். வருஷங்கள் ஆரம்பித்திருக்கிற வருஷ கொண்டாட்டம் நடக்கிறது. உணவு தேவைகளும் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவார்கள். நாங்கள் உணவுகளை எல்லாம் என்ன சொல்லுவோம், இந்த பொருளாதார கஷ்டத்திலும் வீட்டுக்கு வருபவர்களை நாங்கள் வருங்கையோட அனுப்ப முடியாது. ஏதாவது சாப்பாடை கொடுத்து சாப்பிட வச்சு பலகாரங்களோ இனிப்போ சாக்லேட்டோ பிரியாணியோ ஏதாவது கொடுத்து அவர்களை வீட்டுக்கு வருகிற உபசரி தான் விட வேணும். அதே நேரத்தில் வீட்டிலேயும் வந்து புது வருஷம் இப்போ ஒரு தொடர் விடுமுறை, பாடசாலைகள் எல்லாம் 10 நாட்கள் விடுமுறை. ஆகவே பிள்ளைகளும் வீடுகளில் இருப்பார்கள். உணவு தேவை என்பது பிள்ளைகள், ஒவ்வொரு பிள்ளைகள் ஒவ்வொரு உணவை கேட்பார்கள், எல்லோருக்கும் தெரியும். இன்று பல பரவலான வீடுகளிலே வந்து ஒரு பிள்ளை ஒரு சாப்பாடு சாப்பிடனால் இன்னொரு பிள்ளைக்கு அந்த சாப்பாடு பிடிக்காது. ஒரு பிள்ளைக்கு வந்து கொத்து ரொட்டி தான் பிடிக்கும்னா இன்னொரு பிள்ளைக்கு நூடுல்ஸ் தான் பிடிக்கும், இன்னொரு பிள்ளைக்கு ஃப்ரைட் ரைஸ் தான் பிடிக்கும். இது கடை சாப்பாடு. அது மாதிரி வீட்டிலையும் கூட அப்படி ஒரு விடயம் சில வீடுகளில் இருக்கு. ஒரு பிள்ளைக்கு வந்து வீட்டில் செய்கிற நூடுல்ஸ் தான் வேணுமெண்டா அடுத்த பிள்ளைக்கு வீட்டில் செய்கிற பிட்டு தான் பிடிக்கும், இன்னொரு பிள்ளைக்கு இடியப்பம் பிடிக்கும். இப்படி அதே நேரத்தில் கணவனுக்கு இன்னொரு சாப்பாடு பிடிக்கும், அம்மா இதையும் சாப்பிட்டுக் கொள்கிறதாக இருப்பா. சில வேளையில அம்மாவே தான் அப்படியும் இருப்பார். ஒரு சில வீடு இல்லையா, எல்லாரும் கோவிக்க கூடாது. ஒரு சில வீடுல அம்மா மேல தமக்கு பிடிச்ச மட்டும் செய்து சாப்பிடணும், பிள்ளைகளுக்கு பொதுவாகவே ஒரு சாப்பாடு செய்கிறவர்களும் சில பேர் இருக்கிறார்கள். அதை சொல்லக்கூடாது, ஆனால் பொதுவான ஒரு விஷயம். ஆனால் சில இடங்கள்ல அப்பா மேரும் இருக்கிறார்கள், தங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பிடிச்சது எல்லாவற்றையும் செய்து கடையில பண்ணி வருவார்கள். அம்மா மேருக்கு ஏதோ ஒன்றை பண்ணி கொண்டு போகணுமெண்டாக்கணி போவார்கள். அப்படியும் இருக்குது. அதெல்லாம் குறை சொல்வதற்காக இல்லை, உணவுகள் தொடர்பான ஒரு விடயத்துக்கான தகவல், ஒரு சில இட தகவல்களுக்காக தான் இதை சொல்லுகிறோம். அதாவது இன்று பல இடங்களிலே வந்து உணவு வந்து வீண் விரயம் ஆகிறது, இதுதான் தகவல். இப்பொழுது அம்மா என்ன செய்வோம்டா, ஒரு ஆளுக்காண்டி மினக்கட்டு இடியப்பம் வைக்கணும்டா, அதுக்காக மாவு எடுத்து அதை குழைச்சி அதில் தனியாக வச்சு அதில் ஒரு 5 இடியப்பத்தை பிள்ளை சாப்பிட்டுச்சுன்னா சில வேளை அந்த பிள்ளை சில வேளை சாப்பிடாம விட்டுரும். சில வேளையில 2 இடியப்பத்தை சாப்பிட்டா 3 இடியப்பம் பேஸ்ட். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா அடுத்த பிள்ளைக்கு இந்த கறி பிடிக்காது, இந்த கறி தான் வேணுமெண்டா திரும்ப அந்த கறி தனியாக வைக்கணும். அப்ப அதுக்கு பால் செலவு அந்த இது என்று சொல்லி அது புறமான செலவு. இப்படி உணவுகள் வந்து இந்த தனித்தனியே பிடித்தவர்களுக்கு பிடித்தவர்களுக்கு என்று பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, விரும்பிய சாப்பிட வேண்டும், நாங்கள் பட்ட கஷ்டம் படக்கூடாதுன்னு தான் அவர்கள் பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். ஏனென்றால் முன்னைய காலங்களே அப்படி இல்லை. பழஞ்சோறும் பச்சை மிளகாயும் வெங்காயம் என்றா எல்லாருக்கும் அதுதான் சாப்பாடு. இப்போ ஒரு ஆளுக்கு ஒன்று இன்னொரு ஆளுக்கு ஒன்று இல்லை. பானும் சம்பளம் என்றால் பானும் சம்பளம் தான். முன்னைய காலங்களில் பெரும்பாலும் அப்படியான ஒரு வாழ்வியல் முறை தான் இருந்தது. வாழைப்பழத்தையும் பானம் தான் நீங்க சாப்பிடணும்னா அது எந்த பெரியாக்களா இருந்தாலும், பெரிய அரசு உத்தியோகத்திலே இருந்தாலும் கூட அந்த சட்டத்திட்டம் அப்படித்தான். எல்லாருக்கும் இடையே பானம் வாழைப்பழம்னா பானம் வாழைப்பழம் தான், மாற்றமே இல்லை. குடும்ப தலைவி சொன்னா அது முடியாது, அந்த எதிர்கருத்து முன்னையாது இல்லை. இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைய காலம் மாறிவிட்டதால் என்னவோ இன்று பிள்ளைகள் பிடித்ததுக்காக பெற்றோர்களும் அதே வலுக்கட்டாயமாக பிடிக்குதோ பிடிக்கலையோ தாங்கள் சாப்பிட வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறார்கள். ஆகவே இப்போ ஒவ்வொருக்கு ஒரு தனியாக செய்கின்ற பொழுது அங்கே எல்லாவற்றுக்கும் செலவு அதிகம். உப்பு புளி என்று மட்டுமல்ல, கேஸ்ல இருந்து சகல தேங்காய் பால்ல இருந்து எல்லாத்துக்கும் பிரச்சனை தான். எல்லாம் தனித்தனி செலவாக போகிறது. அப்போ குடும்ப பொருளாதாரம் இப்பொழுது கேள்விக்குறியா இருக்கிற பொழுது இப்படி உணவை நாங்கள் செய்துட்டு அந்த உணவை ரொம்ப வேஸ்ட் ஆக்குறோம் என்கின்றபடியா அது கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. சில நான் நினைக்கலாம், கூடுதலாக இன்றைக்கெல்லாம் சாப்பாடு செய்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளான வைக்கிறாங்க, வச்சுட்டு வச்சுட்டு எடுத்து எடுத்து வச்சு வச்சு அல்லது குழம்பு சூடு காட்டி சூடு காட்டி சாப்பிட வேண்டியதுதான் என்று. ஆனால் அதனாலேயும் செலவு தான் உருவாகிறது. அதுவும் வருத்தங்களையும் நோய் நொடிகளையும் தான் கொண்டு வர போகிறது. அவை எல்லாமே செலவினத்தை தான் உங்களுக்கு கூட்டுகிறது. முடிந்தவரை உணவை நாங்கள் வீண் விரயம் செய்யாமல் இந்த புத்தாண்டில் நாங்கள் ஒரு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டும். புத்தாண்டு காலத்தில் இருந்தாவது நாங்கள் உணவுகளை வீண் விரயம் செய்யக்கூடாது என்று. ஏனென்றால் பொருளாதார நிலை அப்படி இருக்கிறது. கடினப்பட்டு உழைக்கிறவர்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நாங்கள் வீடுகளில் இருக்கின்ற பிள்ளைகள், படிக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் என்ன போய் வர சாப்பாடு கிடைக்கும். அதை ஒழுங்காக நாங்கள் சாப்பிடாவிட்டால் உடலிலே வந்து சத்து கிடைக்காது, பலம் இருக்காது. ஆனால் கடைகளில் இருக்கின்ற சாப்பாடுகளை எவ்வளவு விதமாக விரும்பி அறுசுவை உணவுகள் போன்று சாப்பிடுகிறீர்கள். ஆனால் வீட்டில் சத்தான ஆரோக்கியமான உணவை நாங்கள் அம்மாவினுடைய கையினால் அன்பாக கிடைக்கிற உணவை சாப்பிட ஏன் பஞ்சிப்படுகிறோம் என்பதும் ஒரு கேள்விக்குறி. அம்மா செய்த உணவை ஆறுதலாக இருந்து வீட்டிலே வந்து நாங்கள் அமைதியாக இருந்து சண்டை சச்சரவின்றி ஆறுதலாக சாப்பிட்டால் அது ஜீரணம் அடைந்து எங்களுக்கு நல்ல ஒரு உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவாக மாறும். அதை நாங்கள் புரிந்து கொள்வதில்லை. ஆனால் அம்மாவினுடைய கைப்பக்குவம் கிடைக்காத காலத்தில் நாங்கள் தனிமையில் இருக்கின்ற பொழுதோ அல்லது வெளிநாட்டுக்கு சென்ற பின்போ அந்த ஸ்டேட்டஸ் போடுவோம், அம்மாவினுடைய உணவை மிஸ் பண்ணுகிறோம். ஆனால் இங்கே அம்மாவோட இருக்கும்போது அம்மாவோட உணவு சாப்பிட்றதில்ல, கடையில தான் பீஸா, பர்கர், ஃப்ரைட் ரைஸ் இதுதான் சாப்பிட்டுருப்போம். ஆனால் பின்பு ஃபீல் பண்ணுவோம். அதனால் இருக்கும் வரை அம்மாவுடைய அந்த உணவை ஆரோக்கியமான உணவாக எடுத்து நாங்கள் சாப்பிட பழக வேண்டும். அவ்வாறான உணவை வந்து நாங்கள் வேஸ்ட், அதாவது விரயம் செய்வதை தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை உங்களுக்கான சாப்பாடுகள் வந்து செய்து தரப்படுகின்ற பொழுது அதை முடிந்தவரை உங்களுக்கு உடம்பிலே இயலவில்லை என்றால் முதலே அம்மாவுக்கு சொல்லிவிடுங்கள், எனக்கு இந்த சாப்பாடு வேண்டாம் என்றால் அவ அதற்கேற்ற அந்த சாப்பாடை தயார்படுத்திக் கொள்வார். அவை இன்றைய காலகட்டத்திலே உணவு இன்று வீடுகளில் மட்டுமல்ல, ஒரு திருமண நிகழ்வாக இருக்கட்டும், அல்லது ஒரு கொண்டாட்டமாக இருக்கட்டும், அல்லது ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அதிகூடுதலாக அந்த உணவுகளை செய்துவிட்டு இறுதி நேரம் வரை பார்த்திருப்பார்கள். விருந்தினர்கள் வருவார்கள் வருவார்கள் வருவார்கள், வரவில்லை என்றால் பெரிய குழி வெட்டி புதைக்கின்ற நிலைப்பாடு இருக்கும். ஏன்னா உடனடியாக சாப்பிடக்கூடிய உணவுகள் என்றால் அல்லது பகிர்ந்து கொடுக்க கூட மனம் பெறாது. சில இடங்களில் தான் பிரச்சனை. பக்கத்து வீடு என்னவென்று தெரியாது, யார் இருக்கிறார்கள் என்று தெரியாது, சொந்த பந்தங்கள் இருந்தாலே தெரியாது, பக்கத்து வீட்டில் யார் அயலவற்றின் முகம் கூட சிலருக்கு தெரியாது. இந்த அவர்களுக்கு இரண்டு நாங்கள் பண்டிகை என்று சொல்லி அவர்களுக்கு கொண்டு உணவு கொடுப்பது முன்பின் தெரியாது. இந்த அவர்களும் போய் என்னடா இது புதுசா இருக்குன்றே கண்டு நட்பை வளர்க்கணும்னா அதை செய்யணும். ஆனால் நாங்கள் அப்படி செய்வது இல்லை. பக்கத்து வீட்டுக்காரர் கொடுக்குறத பார்க்க நாங்கள் புதை குழி, அதாவது புதை குழியை வெட்டி புதைச்சி போட்டிருந்தாலே பரவாயில்லை. அவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் சுயநலமாக மாறிவிட்டோம். எங்களுடைய வீட்டு விஷயம் எங்களோட முடியட்டும், மற்றவர்களுக்கு கொடுப்பது, அதாவது பகிர்ந்தளிக்கின்ற தன்மை, விருந்துபசார தன்மைகள் எல்லாம் இன்று குறைந்து விட்டதனால் தான் அந்த உணவே மிகுதி ஆகிறது. அதுதான் உண்மையான விடயம்.
மற்றது சில பேர் சாப்பாடு பார்க்கின்ற பொழுது இந்த ரோல் வடை இதுகளை பார்த்து தங்களை பிடிச்சதில் தான் அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிடுவார்கள். அந்த உட்பங்கங்கள் எல்லாம் வந்து அப்படியே வீணாக ஏதோ சிதறி சிந்தி கிடக்கும். இதெல்லாம் என்ன சொல்ற உணவுகளை நாங்கள் வேஸ்ட் ஆக்குகிற முறைகள் தான். அதை புரிந்து கொண்டு நடந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு நாங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்கலாம். அதே நேரத்தில் உணவை வீண் விரயமாக்குவதை தவிர்த்தால் எங்களுடைய பொருளாதாரம் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து உணவு என்பது எங்களுடைய வாழ்க்கையில் அடிப்படை தேவை ஒன்றாக காணப்படுகின்றது. உணவு எல்லோருக்குமே தேவையான ஒன்று. நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக சாப்பிடாமல் இருந்து விட முடியாது என்று சொன்னால் நாங்கள் உயிர் வாழ்வதற்கு எங்களுக்கு உணவு அடிப்படையாக காணப்படுகின்றது. அந்த உணவை நாங்கள் வீண் விரயம் செய்கின்றோம் என்பதுதான் கவலைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த உணவை நாங்கள் எங்கெல்லாம் வீண் விநியோகம் செய்கின்றோம் என்று பார்த்தால் சிலர் நினைக்கின்றார்கள் உணவை நாங்கள் சாப்பிட்டு விட்டு அதனை மீதப்படுத்தப்படுகின்ற உணவை கொட்டுகின்றது மட்டும்தான் வீண் விரயம் என்று சொல்லி. ஆனால் அது தவறு. அறுவடை காலத்தில் இருந்து நாங்கள் வீண் விரயம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அறுவடை செய்கின்ற காலப்பகுதிகளில் எங்களுக்கு தெரியாமலே சில சில வகையான அதாவது அந்த உணவு வகைகள் வந்து விரயம் செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் அதனை நாங்கள் அதாவது வந்து அறுவடை செய்ததன் பிற்பாடு நாங்கள் பதப்படுத்துகின்ற போதும் கூட அதை விரயம் செய்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. அதையும் தாண்டி உணவுகளை நாங்கள் சமைக்கின்ற சந்தர்ப்பத்தில் சமையல் அறையில் உணவை வீணாக்குகின்றோம், சாப்பிட்டவுடன் உணவை வீணாக்குகின்றோம். இவ்வாறு பல வழிமுறைகளில் உணவை நாங்கள் வீணாக்கி கொண்டு செல்லுகின்றோம். நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் அது மற்றவர்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த உணவு விரயம் ஏன் ஏற்படுகின்றது சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், திருமண வைபவங்கள் அல்லது வந்து பிறந்த நாள் வைபவங்கள் இவ்வாறு எல்லாம் பல கொண்டாட்டங்களை வீட்டில் கொண்டாடுவோம். ஆனால் நாங்கள் என்ன செய்கின்றோம், மதிய உணவு கொடுக்கின்ற வேளைகளில் சில சமயம் சிற்றுண்டிகளையும் கொடுப்பார்கள். இவ்வாறு எல்லாவற்றையும் கொடுக்கின்ற போது வருபவர்கள் தங்களுக்கு பிடித்த வகையில் சாப்பிட்டு விட்டு செல்வார்கள். மற்றவர்களுக்காக சமைத்த உணவுகள் வீணாகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. அப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் இவர்கள் என்ன செய்வார்கள், அந்த உணவை கொண்டு போய் கொட்டுகின்ற அல்லது வந்து வீதி ஓரங்களில் எறிந்து விடுகின்ற ஒரு பண்பை கொண்டிருக்கின்றார்கள். உணவு வீண்விரயமாக்கப்படுகின்றது என்று எங்களுக்கு தெரிகின்ற போது நாங்கள் அதை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக மாற்றலாம். எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கின்றன. நாங்கள் உணவை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்னர் ஒருவரும் சாப்பிடவில்லை என்று சொன்னால் அதை நாங்கள் உயிரினங்கள், அதாவது இந்த பறவைகள், மிருகங்களுக்கு நாங்கள் கொடுக்கலாம். வீட்டில் வளர்க்கின்ற செல்ல பிராணிகளுக்கு நாங்கள் அந்த உணவை போடலாம். அது மாத்திரமில்லாமல் எவ்வளவோ இல்லங்களில் எவ்வளவோ இடங்களில் உணவிற்கு சாப்பிடுவதற்கு ஒரு நேரம் உணவிற்கு எவ்வளவோ கடினப்பட்டு கொண்ட எவ்வளவோ பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். நாங்கள் மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த உணவை கொடுக்கின்ற போது அது அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் கொட்டுவதன் மூலம் வந்து சூழல் தான் பாதிப்படைகிறது. அது மாத்திரமல்லாமல் உணவு தான் வீண் விரயமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆய்வுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இன்றைய காலங்களில் அதிகளவாக உணவு வீண் விரயமாக்கப்படுவதாக வந்து கூறப்படுகின்றது. எவ்வாறு நாங்கள் இதனை தடுக்கலாம் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், நாங்கள் ஒரு பொருட்களை வாங்குகின்ற போது, உணவு சார்ந்த பொருட்களை வாங்குகின்ற போது எங்களுடைய தேவைக்கேற்ப மட்டும் வாங்குதல். நாங்கள் ஒரு கடைக்கு சென்று விட்டால் எங்களுக்கு அதில் அநேகமாக பிடித்த உணவுகள் இருக்கிறது சொன்னால் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு வருவது. ஆனால் சாப்பிடுகின்ற போது குறித்த உணவை மட்டும்தான் எங்களால் சாப்பிட முடியும். மேனைய உணவுகளை என்ன செய்வோம், இனி நேரம் போய்விட்டது, இனி சாப்பிட முடியாது என்றெல்லாம் சொல்லி அதிகாலையிலே கொண்டு போய் கொட்டுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. அதையெல்லாம் எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் குறைக்க வேண்டும். நாங்கள் ஒரு உணவகத்துக்கு செல்லுகின்றோம் அல்லது வீட்டில் உணவு சமைக்கின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய அளவுக்கேற்று நாங்கள் உணவை சமைக்க வேண்டும். எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தெரியும். இந்த குறிப்பிட்ட 4 பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் 4 பேருக்கு எவ்வளவு உணவு தேவைப்படும் என்று சொல்லி தெரியும். அதற்கேற்ற வகையில் சமைக்க வேண்டும். அளவுக்கு மீறி உணவை வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். அதே போல சமைக்கின்ற போது, உணவை சமைக்கின்ற போதும் அளவாக நாங்கள் எங்களுடைய தேவைக்கேற்று சமைக்க வேண்டும். அப்பொழுது உணவு வீண் விரயமாகாது என்று சொன்னால் எங்களுக்கு அளவுக்கேற்ப நாங்கள் சாப்பிட்டு விடுவோம். மேலும் வந்து பார்க்கின்ற போது பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். உணவை வீண் விரயம் செய்யக்கூடாது. உணவை வீண் விரயம் செய்வதால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்ன, உணவை எவ்வாறு நாங்கள் தேவைக்கேற்று பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை சிறு பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறு வயதிலிருந்தே சொல்லிக் கொடுத்தல் அவசியமாக காணப்படுகிறது. நாங்கள் சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்காமல் என்ன செய்வோம்? சிறு பிள்ளைகள் தானே, கேட்டவுடன் வாங்கி கொடுக்க வேண்டும், கவலைப்படுவார்கள். தன்னுடைய பிள்ளை வந்து வேறொரு இடத்திற்கு சென்று சாப்பாடு, அதாவது உணவிற்கு வேறொருவரை எதிர்பார்த்து நிற்க கூடாது என்ற பல்வேறு மனப்பாங்கோடு நாங்கள் என்ன செய்கின்றோம்? பிள்ளை கேட்டவுடனே உணவை வாங்கி கொடுத்து விடுகின்றோம். அது பிள்ளைக்கு சிறு வயதிலிருந்தே பழக்கப்பட்டு கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்னர் அந்த உணவு பிள்ளை கேட்கின்ற போது நாங்கள் வாங்கி கொடுக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் அந்த குறித்த பிள்ளை என்ன நினைக்கும்? இவ்வளவு நாளும் எனக்கு உணவு வாங்கி தந்தார்கள், இப்பொழுதுதான் வாங்கி தரவில்லை என்று சொல்லி அது மன ரீதியாக சிந்திக்க தொடங்கும். பின்னர் வந்து அது அது தன்னுடைய மன ரீதியாக பல்வேறு அழுத்தங்களையும் ஏற்படுத்த தொடங்கும். ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் என்ன, பிள்ளை வளர்ந்து விட்டது தானே, இனி புரிந்து கொள்ளும் என்று சொல்லி. நாங்கள் சிறு வயதிலிருந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், சொல்லி வளர்க்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் சிறு வயதிலிருந்தே திருந்தி ஒரு உணவை வீண் பிரியமாக்காத ஒரு பிள்ளைகளாக வளர்வார்கள். மேலும் நாங்கள் பார்க்கின்ற போது விழிப்புணர்வு வழங்க வேண்டும். சமூக ரீதியாக நாங்கள் உணவு எங்கெங்கெல்லாம் வீண் விரயமாக்கப்படுகின்றது, அதை எவ்வாறெல்லாம் பயன்படுத்தலாம், யார் யாரெல்லாம் உணவு இல்லாமல் இன்றைய காலங்களில் கஷ்டப்படுகிறார்கள், யார் யாருக்கெல்லாம் உணவு கொடுக்க முடியும் என்பது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை நாங்கள் சமூகத்தில் ஏற்படுத்துகின்ற சந்தர்ப்பத்திலும் இந்த வீண் விரயத்தை குறைக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. மேலும் ஒரு உணவை நாங்கள் எங்களுக்கு தேவையில்லை, அதாவது தேவையில்லை என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்ற போது, எங்களுக்கு இந்த உணவு போதும் என்று நினைக்கின்ற போது ஏனைய உணவுகளை நாங்கள் பல்வேறு மிருக காட்சி சாலைகளுக்கு கொடுக்கலாம். என்று சொன்னால் நாங்கள் அதிகமான மிருகங்கள் இருக்கும், அந்த மிருகங்களாவது அந்த உணவை சாப்பிட்டுக் கொள்ளுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. அவ்வாறு இல்லாவிட்டால் நாங்கள் எவ்வளவோ பேரை நாங்கள் பார்க்கின்றோம், வீதியோரங்களில் செல்கின்ற போது எவ்வளவோ பேர் உணவுக்காக போராடி கொண்டு ஒரு வேளை உணவிற்காக எவ்வளவு கடினப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் உணவு கொடுக்கின்ற போது அவர்களுடைய முகத்தில் காணப்படுகின்ற ஒரு மகிழ்ச்சியே எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். என்று சொன்னால் அவர்கள் அவ்வளவு எதிர்பார்ப்போடு அந்த உணவுக்காக காத்திருப்பார்கள். நாங்கள் ஒரு நேரம் உண்டு விட்டு அந்த மீதியை நாங்கள் கொட்டி விட்டு சென்று விடுவோம். ஆனால் அந்த நாங்கள் கொட்டுகின்ற அந்த உணவு எவ்வளவோ பேருக்கு ஒரு எதிர்பார்ப்பாக காணப்படுகிறது. இவ்வாறான உணவை நாங்கள் சாப்பிட்டு விட மாட்டோமோ என்ற ஒரு ஏக்கத்துடன் வாழுகின்றவர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அதை நாங்கள் அறியாமல் இருக்கின்றோம். அதுதான் கவலைக்குரிய விடயமாக காணப்படுகிறது. நாங்கள் சாப்பிட்டு விட்டு மீதமாக கொட்டுகின்ற அந்த உணவை கூட எவ்வளவு பேர் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனை நாங்கள் கொடுப்பதில் எந்தவித தவறும் இல்லை. அதற்காக சாப்பிட்டு விட்டு நாங்கள் மீதத்தை தான் கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்று இல்லை. நாங்கள் எங்களால் முடிந்த வரைக்கும் உணவை வாங்குகின்ற போது எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட உணவு போதும் என்று சொன்னால் நாங்கள் அதற்கேற்ப சாப்பிட்டு விட்டு ஏனைய உணவுகளை நாங்கள் கொண்டு போய் கொடுப்பதும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே முடிந்தவரையில் நாங்கள் உணவு வீண் விரயத்தை குறைக்க வேண்டும். உணவு எல்லோருக்கும் அடிப்படையான ஒன்றாக காணப்படுகின்றது. எல்லோரும் பகிர்ந்து உண்ணுகின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் எல்லோருமே சந்தோஷமாக வாழ முடியும் இல்லையா?
உண்மையிலே. ஆகவே இன்றைய எங்களுடைய வாழ்வியல் முறையை நாங்கள் யோசித்து பார்க்கிறோம். விருந்துபசாரங்கள், விருந்தினர்களை வரவேற்கின்ற ஒரு கலாச்சாரத்திலே நாங்கள் வந்தவர்கள். தேவையான விடயங்கள், நீங்கள் ஒரு திருமண மண்டபத்துக்கு போகிறீர்கள், அங்கே திருமண விழாவிலே சாப்பிடுகிறீர்கள் என்றால் உங்களுடைய தட்டிலே உங்களுக்கு ஓரளவு தேவையான உணவை தெரிவு செய்யுங்கள். காணாவிட்டால் நீங்கள் மீண்டும் போய் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பலர் அந்த வெட்கப்படுகின்ற முறைகள் அல்லது நாங்கள் திருப்பி எடுத்தால் யாராவது ஏதாவது நினைப்பார்களோ என்கின்ற எண்ணத்தை நாங்கள் யோசிக்கிறோம். ஆனால் ஒருவருக்கான உணவை நாங்கள் வீணாக இரண்டு பேருக்குரிய உணவாக எடுத்துவிட்டு அதை மற்றவருக்கு கொடுக்காமல் நாங்கள் தடை செய்கிறதான் பெரிய ஒரு பாவச் செயல். ஏனென்றால் ஒரு திருமணம் என்றால் இத்தனை பேருக்கு என்று அவர்கள் சொல்லி இருப்பார்கள். ஆகவே மற்றவர்கள் எல்லோரும் சாப்பிட வேண்டும். நாங்கள் அதை அதிகமாக எடுத்துவிட்டு நீங்கள் உங்களுக்கு சாப்பிடக்கூடியதை எடுக்கலாம், அதில் தடை இல்லை. அதை விட அதிகமாக எடுத்துவிட்டு நீங்கள் வந்து அதை கொட்டுவதோ அல்லது அதில் வேஸ்ட் பண்ணி வைப்பதோ வந்து தவறு. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு உதாரணங்கள் இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இந்த பண்டிகை காலங்களிலாவது இதை யோசித்து இந்த உணவு முறைகளிலே வந்து உணவை வீண் விரயம் ஆக்காமல் எப்படி அதை நாங்கள் சிக்கனமாக உணவு முறைகளை கையாள வேண்டும் என்கிற விடயங்களை பற்றி கதைத்திருந்தோம். இதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உணவு வீண் விரயம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இன்றைய நாளில் வலியுறுத்தி கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறுகின்ற நாங்கள் என்னிடம் அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.